வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தியில் உள்ள சாலைகளில் ஒருபுறம் இருந்து மறுபுறம் செல்வதற்கு அஸ்ஸாம் மாநில அரசு எக்ஸலேட்டர் மற்றும் லிப்ட் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அஸ்ஸாம் மாநில அரசு கவுகாத்தியில் எக்ஸலேட்டர் லிப்ட் வசதியை அமைத்து கொடுத்திருப்பது போல கோவையில் Avinashi road, Trichy road, Mettupalayam road, Pollachi ரோடுகளில் பொதுமக்கள் சாலையை கடந்து செல்ல எக்ஸலேட்டர் லிப்ட் வசதிகளை தமிழ்நாடு அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் பொதுமக்களின் மீது சிறப்பு கவனம் எடுத்துக்கொண்டு எக்ஸலேட்டர் வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் கோவை வே ஈஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொதுமக்கள் மீது கவனம் கொள்ளும் முதல்வர் எந்த திட்டத்தையும் கையில் எடுப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
வணக்கம். இது ஏர்போர்ட்ல இல்ல, கவுஹாத்தியில ஜிஎஸ் ரோட்டுக்கு பக்கத்துல மக்கள் கிராஸ் பண்றதுக்காக எஸ்கலேட்டர் லிஃப்ட் இங்க யூஸ் பண்றாங்க. சாதாரண மக்கள் வந்து இந்த ரோடை கிராஸ் பண்றதுக்கு இந்த பிரிட்ஜ் யூஸ் ஆகுது. நீங்க அப்படியே பாருங்க, இங்க லிஃப்ட் இருக்கு, லிஃப்ட்லயே வந்துக்கலாம், எஸ்கலேட்டர்லயே வந்துக்கலாம். ரோடை வந்து கிராஸ் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு பிரிட்ஜ் இந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம நிக்கிற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அசாம்ல கவுஹாத்தி சிட்டில ஜிஎஸ் ரோடுங்கிற இடத்துல இருக்கிறோம். இங்க தொடர்ச்சியா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு இந்த ரோடு இருக்கு. இந்த ரோட்ல ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு எஸ்கலேட்டர் பிரிட்ஜ் இந்த மாதிரி இருக்கு. மக்கள், சாதாரண மக்கள் ஏறி இறங்குறதுக்கு இங்க பயன்படுறாங்க. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா Avinashi road, Trichy road, Mettupalayam road எல்லா இடத்துலயும் இந்த you turn பண்றாங்க. பஸ்ஸு கார் எல்லாம் வந்து you turn பண்ணி போகுது, நிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே ஸ்பீடா போயிடுறாங்க. ஆனா கிராஸ் பண்ற மக்கள் எப்படி கிராஸ் பண்ணுவாங்க? மக்களுக்கு கிராஸ் பண்றதுக்கு வழியே இல்லை, உயிரை கையில பிடிச்சிட்டு கிராஸ் பண்றதுதான்.
தமிழ்நாடு பொருளாதாரத்துல வளர்ந்த மாநிலம்னு சொல்றோம். நார்த் ஈஸ்ட் விட ரொம்ப சிறப்பா பொருளாதார நிலைமையில முன்னாடி இருக்குன்னு சொல்றோம். ஆனா அடிப்படை மக்கள் தேவைக்கு ஒரு வளர்ச்சி திட்டமா தமிழ்நாடு அரசு எதுவுமே பண்ணல. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதை கவனத்தில் எடுக்கணும். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் குறைஞ்சது ஒரு நூறு இடத்துலயாவது இந்த மாதிரியான பிரிட்ஜு தேவை. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இதை கவனிச்சு கோயம்புத்தூர்ல உடனடியாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.